Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வசூலில் பின்னி எடுத்த ஏவிஎம்மின் பதினாறு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூறு நாள் ஓடி வெற்றி பெற்ற படங்கள் என்பது வேறு, ஆனால் வசூலில் பின்னி எடுத்த படம் என்று சொல்லும் பொழுது அதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கவே இருக்கிறது. இப்பொழுது ஏவிஎம் தயாரித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களை பற்றிய விவரங்களை பார்ப்போம். ஏவிஎம் தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதற்கு பிறகு வந்த படங்களின் விவரங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் களத்தூர் கண்ணம்மா நல்ல வசூலுடன் நன்றாகவே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாவ மன்னிப்பு இந்த படமும் நல்ல வசூலுடன் நன்றாக ஓடியது. இது ஒரு வெள்ளி விழா படம் ஆகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அன்பேவா இந்த படமும் வசூலில் பின்னி எடுத்த படமாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அதே கண்கள் திகில் படமான இந்த படம் நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முரட்டுக்காளை வசூலில் பின்னி எடுத்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சகலகலா வல்லவன் மிக பெரும் வெற்றி பெற்று வசூலில் பின்னி எடுத்த படம், வெள்ளி விழா படமும் கூட. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் முந்தானை முடிச்சு மிக பெரும் வெற்றி பெற்று வசூல் சாதனை செய்த படம், வெள்ளி விழா ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தூங்காதே தம்பி தூங்காதே இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை செய்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நல்லவனுக்கு நல்லவன் நல்ல வசூல் பெற்ற படம், வெள்ளி விழா படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் சம்சாரம் அது மின்சாரம் எதிர்பாராமல் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூலில் சாதனை செய்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மனிதன் வசூலில் சூப்பராக ஓடிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாட்டி சொல்லை தட்டாதே இந்த படமும் எதிர்பாராமல் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி வசூலில் பின்னி எடுத்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் மாநகர காவல் இந்த படமும் சூப்பராக ஓடி வெள்ளி விழா ஓடிய படமாகவும் நல்ல வசூல் பெற்ற படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் சேதுபதி ஐபிஎஸ் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை செய்த படம். இரண்டாயிரத்தி இரண்டில் ஜெமினி நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இரண்டாயிரத்தி ஏழில் சிவாஜி இந்த படமும் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூலில் சாதனை செய்தது. ஆக இந்த பதினாறு படங்களும் ஏவிஎம் தயாரித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களாகும். அதற்காக மற்ற படங்களெல்லாம் வசூல் இல்லை என்று அர்த்தமல்ல. அந்த படங்களெல்லாம் இந்த படங்களில் வசூலுக்கு பிறகுதான். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.